பூரா சிக்ஸர் அடிக்கிற மாதிரி அடிச்சு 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 தூக்குறாரு. என்னையா ஒரு அளவு இல்லையா? சுத்தி ரவுண்டு கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு அவர் இல்லைன்னா இந்த தமிழுக்கு இன்னும் கேடு வந்திருக்கும். இதை நான் ரொம்ப, நான் ஒரு தமிழனா எனக்குள்ள சொல்றேன். நான் நான் ஒரு தமிழ் குழந்தை. நான் அந்த அந்த இது வந்து ஒரு உண்மையிலே வந்து ஒரு தொன்மை வாய்ந்த மொழிங்க. அது எவ்வளவு போராட்டங்க. இவர் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு என்ன ஆகும்? ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், ரொம்ப அருமையான முதலமைச்சர், ரொம்ப திறமையான முதலமைச்சர். ஆனா ரொம்ப பொறுமையான முதலமைச்சர். அதே நேரத்தில் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு. நம்ம முதலமைச்சர்கிட்ட அது கொஞ்சம் இவரை பார்த்து பொறுமையே கடுப்பாயிருச்சு. இப்ப எவ்வளவு இவ்வளவு பொறுமையாவா இருக்கிறது ஒரு மனுஷன்? ஆனா என்ன பொறுமையா இருந்துகிட்டே அடிக்கிறாரு பாருங்க. மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியை செஞ்சுக்கிட்டே இருக்காரு, போய்கிட்டே இருக்கு. வாழ வா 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 வா, நீ என்ன வேணாலும் பேசு, என்ன வேணாலும் செய், என்ன வேணாலும் சொல்லு, வா ராஜா வா ராஜா வா, என்ன வேணாலும், யார் என்ன வேணாலும் பேசு. ஆனா அவருடைய வேலையை கரெக்டா செஞ்சுக்கிட்டே இருக்காரு பாருங்க. அதுதான் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் மட்டும் இல்ல, அதுக்கு அடுத்து வந்திருக்காரு பாருங்க டெப்டி சிஎம் உதயநிதி சார். அவர் அதை விடுங்க, வேலை நிறைய இருக்கு, வேலை நிறைய இருக்கு. என்ன வேலை? மக்கள் பணி. மக்களுக்காக நேரம் எனி டைமும் எந்நேரமும் உழைச்சிக்கிட்டு இருக்கிற அதுக்கு ஒரே ஒரு ஆளு. இப்ப எத்தனையோ உள்ள பாத்தீங்கன்னா எத்தனையோ தொண்டர்கள் இருக்கீங்க, எவ்வளவு இருக்கீங்க, எவ்வளவு அமைச்சர் இருக்கீங்க, எவ்வளவு. அது உதாரணத்துக்கு இந்த ஒரு அமைச்சர் பத்தாதா? உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு சிறப்பான மனுஷன்லாம் எல்லாமே இருக்காங்க. ஒரே ஒரு அமைச்சர் உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த இந்த ஒரு மனுஷன் பண்ற அக்கப்பர் பாருங்க. இதே தான் இங்க எரியிற மாதிரி எல்லா கோயிலையும் நல்லா விளக்கெறியுது. இதே தான் இப்படிதான் வச்சிருக்காரு எல்லா கோயிலையும் இதே மாதிரி தான் வச்சிருக்காரு. நல்லா கலர் நல்லா வெளிச்சமா வச்சிருக்காரு. அவர் கொடுத்த பணியை அழகா செய்றாரு. வர்ற மார்ச் ஒன்னாம் தேதி தலைவருக்கு முதலமைச்சருக்கு பிறந்த நாள். அத இதுக்கு முன்னால இருந்தே ஆரம்பிச்சு எல்லாருக்கும் சாப்பாடு கீப்பாடு போட்டு எல்லாரும் மனசையும் சந்தோஷப்படுத்துறாருன்னா அப்ப அவர் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு அமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிக்காரு பாருங்க.
எனக்கு நான் ஏற்கனவே போன வருஷம் சொன்னேன், எனக்கு என் சொன்னல, என்னுடைய குலசாமி கோயில் பொதுமக்களுக்கும் அது சொந்தம். எனக்கு குலசாமியை திருவேற்றுடைய ஐயனார், ராமநாதபுரம் மாவட்டம், இருபத்தஞ்சு ஏக்கரை ஆட்டையை போட்டு போயிட்டாங்கன்னு சொன்னல. நான் கூட சொல்லி போன வருஷம் சொன்னேன், மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். சொன்னேன் அவர்கிட்ட, அண்ணே இந்த மாதிரி ஆட்டையை போட்டு ஏதோ நத்தம் பக்கத்தில் வச்சிருக்காங்களாம், உள்ள ஒரே கூத்தடிக்கிறாங்களே, யாரும் போய் வாங்க முடியல, பேப்பர் இருக்கானேன்னாரு. அது மறுபடியும் சொல்றேன் உங்களுக்கு, இருக்குனேன்னு கொண்டாங்க. காலையில பார்த்தா வந்துருச்சு, இடம் முடிஞ்சு போச்சு. இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஏக்கருங்க. அதை வாங்கி அணத்துல வாங்கி அழகா வச்சுட்டாரு. இப்போ ஒரு உத்தரவு சொன்னேன், அண்ணே அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பரமக்குடி, காட்டு பரமக்குடின்னு ஒரு ஊர் ராம்நாத் சைடில், அண்ணே ஒரு சின்ன உதவி பண்ணுங்கண்ணே, கோயில் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு, இடமெல்லாம் வாங்கியாச்சுண்ணே, ஒரு ராஜகோபுரம் கட்டி கொடுங்கண்ணே சின்னதா அப்படின்னு சொன்னேன். ஏன் ஏன் சொல்லலை பண்ணாலா? அறிவில்லை உனக்கு, யாரங்கே வர சொல் அப்படின்னாரு. வேலை நடந்துகிட்டு இருக்கு. வந்தாங்க, படக்கு மண்ணை செக் பண்ணாங்க, இப்ப டக்கு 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 டக்குன்னு ராஜகோபுரம் வேலை நடக்குதுங்க. யாருங்க செய்வாரு? முதலமைச்சர் உதய, அதாவது நம்ம தமிழக முதலமைச்சருடைய அவருடைய பரிந்துரையிலையும், உதயநிதி ஐயா டெப்டி சிஎம் பரிந்துரையிலையும் அண்ணன் அழகா அதை உடனே கேட்டு உடனே டக்கு டக்கு டக்குன்னு அதெல்லாம் அப்படி ஒரு அற்புதமான ஒரு அமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காருங்க. காரணம் முதலமைச்சர் அப்படித்தான், அவருக்கு ஏற்ற அமைச்சர் இவர். இல்லை இவர் மட்டும் இல்லை, இவர் மா சுப்பிரமணியன் எத்தனையோ பேர் வரிசையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனா அவ்வளவு பேர் அருமையான ஒரு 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 அந்த போர்ப்பட தளபதி மாதிரி மாட்டிருக்காங்க எல்லாரும். அதனால இந்திய இயக்கம் வந்து எழுபத்தஞ்சு ஆண்டுகளா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம முழுசா சொல்லக்கூடாது, பெரிய அரசியல் பேச்சு மாதிரி ஆகி போவோம். நான் வரும்போது சொல்லிட்டாரு, அரசியல்லாம் பேசாதனே, நீ வந்து சும்மா வந்து தலைவரை வாழ், அவரை போய் வாழ்த்துறதுக்கு நம்மளாம் முடியுமா? ஆனா எங்க அப்பாவை வாழ்த்தவல்ல நான், என் தகப்பனை வாழ்த்துற மாதிரி அவரை ஆயுசோட இருக்கணும். ஆயுசோடு இருந்து கையால் சோத்தோடு இருந்து இன்னும் மக்களுக்கு நிறைய செய்யணும். அவரு அவர் பிள்ளையும் செய்வாரு, அவர் பேரனும் செய்வாரு, அவர் அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பாருங்க, செய்வார். இந்த தமிழ் தாய் அந்த வெற்றி திருமகள் இவரை எந்நேரம் பற்றி கொண்டிருக்கிறாள்ங்கிறது நல்லா தெரியுது.
நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் கையால் சோத்து நல்லா இருப்பார். இப்ப இடையில ஒண்ணு கிளப்பி விட்டாங்க, சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்லிட்டு ஆகணும் போல. ஒன்னும் செய்ய வேணாம். தமிழ் மொழிக்கு சின்ன ஒரு ஆபத்து, அது வழக்கம் போல வந்துகிட்டா இருக்கு. இந்த வாட்டி தமிழ் மொழிக்கு சின்ன சின்ன எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்றேன், காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது, அது தாய்மொழியில இல்லையாண்ணே? அண்ணே உங்களை தான் கேட்கிறேனே, இங்க பாருங்க, காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது, அதோடைய தாய்மொழி. கிளி கீ கீ கீன்னு அது தாய்மொழியில அது கத்துது. மாடு பசு மாடு அம்மா அப்படின்னு அது தாய்மொழியில கத்துது. நாய் அதோட தாய்மொழியில குலைக்குது. இப்ப அதை போய்கிட்டு மாடை போயிட்டு நாய் மாதிரி கத்துனா அது என்ன செய்யும்? கிளிய போயிட்டு காக்கா மாதிரி கத்துனா அது என்ன செய்யும்? பூனை மியான்னு கத்துது, அதை போய்கிட்டு குயில் மாதிரி கத்துனா என்ன செய்யும்? வேண்டாம், நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, யாராரும் எதை எதை கத்துக்கணுமோ கத்துக்கிட்டோம், அதை கட்டாயப்படுத்தாதீங்கய்யா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். எங்க நாட்டுல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கு, ஒரு மொழி இருக்கு, என்ன அதுதான் அடையாளம். ஆனா எங்க தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு அடையாளம் வந்து இந்த தமிழ் தாய் தான், தமிழ் மொழி தான். என்னுடைய சாதாரண வட்டார மொழி இருக்குல்ல, இந்த மொழி நான் பேசுற மொழி இருக்குல்ல, நான் அவ்வளவு வந்து இலக்கியம் படிக்கல, தொல்காப்பியம் படிக்கல, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மொழி. ரெண்டாயிரத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே திருவள்ளுவர் எழுதி வச்சது அந்த அந்த மொழிக்கே எவ்வளவு பவர்னா ஐயாயிரத்துக்கு முன்னால் அந்த மொழிக்கு எவ்வளவு வலிமை இருந்துக்குன்றதை பாருங்க. அப்படிப்பட்ட மொழி இன்னைக்கு வந்து யாருக்கு இருக்கு? இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அருமை ஐயா ஸ்டாலின் அவருடைய பார்வையில் நிற்கிது. அவர் சொன்னார் பாருங்க, என்ன நடந்தாலும் சரி இந்த மொழிக்காக என் உயிரே கொடுப்பேன்னாரு பாருங்க. அந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு மக்களை பூரா அவ்வளவு வரையும் மனசை ரொம்ப நெகிழ வச்சிருச்சு. அப்படி அப்படிப்பட்டது மொழி. நீங்க எதை வேணாலும் பேசுங்க, எந்த வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் பண்ணலாம், திணிக்க வேணாம், புகுத்த வேணாம், வேண்டாம். ஏன்னா இது நான் பேசுற மொழியை வச்சே ஒருத்தர் சொன்னார், பெரிய ஆபீசர், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்லாம் என்கிட்ட சொன்னாங்க, என் ஒய்ஃபு நார்த் இந்தியனு, உங்க மொழியை பார்த்து நீங்க பேசுற காமெடி வசனத்தை பார்த்தே என் பொண்டாட்டி கத்துக்கிட்டா சார் அப்படின்னாரு ஒருத்தர். அவர் பேரை சொல்ல விரும்பல, இப்பவும் இருக்கார் அவர், ஒரு ஐபிஎஸ். அவர் தமிழே தெரியாது, தமிழ் தானே கத்துக்கணும், வா அந்த வடிவேல் பேசுற பாரு, வடிவேல் வசனத்தை கேளு, மூடுறா வாய, எங்க சொல்லு பொண்டாட்டிய, எங்க நீ சொல்லு, மூடுறா மூடுறா வாய, மூடுறா வாய, ஊரா ஓய ஓயல்ல வாய மூரா வாய இப்படியே சொல்லி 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 கொடுத்து நாலு தடவை வரைக்கும் நாலு தடவை போட்டு அது சூப்பரா இங்கிலீஷ் தமிழ் பேசுது, என்னோட நல்லா பேசுது அந்த அம்மா. பொண்டாட்டிகிட்ட போனை கொடுக்குறாரு, அது என்கிட்ட பேசிட்டு. இப்படி எல்லா ஸ்டேட்லையும் பார்த்தீங்கன்னா எங்க மொழி உலகத்துக்கு பூரா கற்றுக் கொடுக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி. எங்க மொழியிலிருந்து தான் எல்லாமே கத்துக்கலாம். வேற மொழியிலிருந்து நாங்க என்னத்தை கற்றுக்கிறது? இங்கிலீஷ் சும்மா கனெக்டடு, சும்மா hi how how are you அவ்வளவுதான். அது என்ன இருக்கு? அது வேற எதுக்கும் யூஸ் ஆகும், ஆமா அதுக்கு யூஸ் ஆகும், போயிடும். இங்க அப்படி இல்லை, சின்ன சின்ன வார்த்தை கூட அர்த்தம் இருக்கு, அடையாளம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்படி தங்கமான மொழி. நான் அரசியல் பேசல, அரசியல் கிடையாது. நான் பேசுனது என்னுடைய மொழி. இந்த திமுக மேடையில் என்று பேசுறது வந்து ஒரு தமிழனுடைய மேடையில் என்று பேசிக்கிட்டு இருக்கிறான். இது திமுக மேடை மட்டும் இல்லை, தமிழனுடைய மேடை, தமிழ்நாட்டுடைய மேடை. அந்த மேடை நான் யாரையுமே குறை சொல்ல, என்னை பத்தி நீ என்ன வேணாலும் கமாண்ட் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, ஆனா அது கிடையாது. ஆ என்னது என்ன சொல்றானே, வாங்கி கொடுங்க. டைம் ஆயிடுச்சா என்ன? அது வந்து ஜாலியா நம்ம ஜாலியா அவர் வர்றது. எனக்கு திக்குன்னு ஆகி போச்சு. ஐயா இன்னும் திடீர்னு ஐயா கொய்யான்னு வருது சவுண்ட் வந்து. அது மாதிரி நம்ம உண்மையிலே வந்து ஒரு அருமையான ஒரு பொன்னான முதலமைச்சர் நம்ம இருந்திருக்கோம். மறுபடியும் சொல்றேன், அவர் இன்னும் பாருங்களேன், அவர் இன்னும் வெற்றி மேல வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பாரு, அவர் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார் நம்முடைய முதலமைச்சர். இந்த தமிழ் தாய்க்கு, தமிழ் தாய் பெற்றெடுத்த செல்ல பிள்ளவர் அவர். அவர்னால இந்த மொழிக்கு ரொம்ப நிறைய தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் என்னைக்குமே எந்த கேடும் வராதுங்கிறது எங்க ஆத்தா மேல சத்தியமா சொல்றேங்க. அவர் நீடோடி கையால் சோத்தோட நல்லா வாழணும், நல்லா இருக்கணும். அவர் அவர் இன்னும் இளமையா இருந்து அவங்க குட்டுப்பதி அம்மா சொன்ன மாதிரி அவர் தன்னுடைய தந்தை வயசெல்லாம் அவர் கடக்கணும். அவர் கடந்து நிறைய மக்களுக்கு நிறைய பணி செய்யணும். அவர் எங்க வீட்டில் ஒரு அண்ணன், அவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கிடையாது, அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு மூத்த புள்ள, ஒரு தகப்பன் மாதிரி அவர். அவர் இந்த அளவுக்கு இந்த போராடி ஜெயிக்கிறார்னா எவ்வளவு எவ்வளவு எந்நேரம் பார்த்தாலும் பணிதாங்க. ராத்திரி ஒரு தூக்கமே கிடையாது. ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குறாரு. அவர் இப்ப பார்த்தா அங்க போய்கிட்டு இருக்காரு, அங்க போய்கிட்டு இருக்காரு, ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. மக்களுக்கு பணி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. அவர் நீடோடி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும்னு எங்க அண்ணன் ஏற்றி வச்ச எங்க ஐயனார், திருவேற்றுடைய ஐயனார் மேல சத்தியமா சொல்றேன், நீடோடி வாழணும்னு அவரை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்க சார்பாகவும் அவரை வந்து வேண்டிக்கிறேன். வணக்கம், நன்றி.
அதாவது நான் திரும்ப வந்துக்கிட்டே தான் இருப்பேன். ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நான் இங்க வருவேன். அதே மாதிரி இவரை வந்து இப்ப இருக்க மாதிரியே அவரை பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். அவரை எங்க அண்ணன் இவர் எல்லாருமே நீடோடி வாழணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை எல்லாம் எனக்குள்ள பார்த்தது எனக்கு பெருமையா இருக்கு. அதாவது ஒரு இதுல ஒரு பழைய படத்துல ரஞ்சன் பாடுவார். ஒரு படத்துல ஒரு குதிரை பாடுவாரு. அது அது என்ன பாட்டுன்னு சொல்லி சொல்லுங்க. ஆ அதுல ஒரு பாடல் ஒண்ணு அருமையான பாட்டு. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உனை மறந்து செல்லடா, சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா. வழியினிலே எத்தனையோ மேடு பள்ளம் உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் புலியிலே, வழியினிலே எத்தனையோ மேடு பள்ளம் உன்னை.